இப்போப்பா நம்ம வீட்டில் வந்து வாழைப்பூ வடை தான் செய்ய போகிறோம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். 100 கடலப்பருப்பு எடுத்திருக்கேன். நம்ம கடலப்பருப்பை கொட்டிக்கிடுவோம். அதே மாதிரி துவரம்பருப்பு 100, 200. ஏன் துவரம்பருப்பு போடுறோம்னா கொஞ்சம் சாஃப்ட் கிடைக்கும், இல்லைன்னா கல் மாதிரி இறுகிரும். இப்போ இதை கழுவிட்டு நம்ம ஒரு மணி நேரம் ஊற வச்சுருவோம். இப்போ ஒரு கழுவு கழுவியாச்சுப்பா. இது ஒரு மணி நேரம் ஊறட்டும். நம்ம அரைக்கையில் பார்ப்போம். வாழைப்பூ வந்து ஒரு பூ தான் எடுத்திருக்கேன். நம்ம அரைக்கையில் பார்த்துக்குவோம். வாழைப்பூ வடைக்கு ஊற போட்டோம்லப்பா 200 பருப்பு, துவரம் பருப்பு கடலப்பருப்பு ஊறிடுச்சு. இப்போ வாழைப்பூ வந்து எல்லாமே நம்ம ஆஞ்சி வச்சுருக்கோம். இப்போ இதை பூரா நம்ம அரைச்சிட்டு பார்த்துக்குவோம். இப்போ 200 பருப்பு அரைச்சாச்சுப்பா. ஒரு வாழைப்பூ இருக்குல்ல, அதையும் வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இதுக்கு 2 வெங்காயம் நல்லா
ஒரு வடையாவது
இந்த அவ்வளோதான். இப்போ தேவையான வெங்காயம் வந்து 2 பெரிய வெங்காயம் எடுத்து நறுக்கி வச்சுருக்கோம்ப்பா. 2 பச்சை மிளகா எடுத்து நறுக்கி வச்சுருக்கோம். இவ்வளோ இஞ்சி எடுத்து சீச்சு அதையும் நறுக்கி வச்சுருக்கோம். கொத்தமல்லி வச்சுருக்கோம்ப்பா. கருவேப்பிலை வந்து அதையும் கழுவி நறுக்கி வச்சுருக்கோம். அரை ஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் வச்சுருக்கோம். அரை ஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம் வச்சுருக்கோம். இப்போ இந்த 2 வெங்காயத்தை எடுத்து அதில் போட்டு இதுக்கு தேவையான 2 பச்சை மிளகாய், இஞ்சி, கொத்தமல்லி, இது வந்து கருவேப்பிலை. இதுக்கு தேவையானது பெருங்காயத்தூள். ஏன்னா துவரம் பருப்பு கடலப்பருப்பு வந்து உங்களுக்கு வாய்வு தானே, அதனால் பெருங்காயத்தூள் போட்டுருக்கோம். பெருஞ்சீரகம் வந்து செரிமானத்தன்மை ரொம்ப இதாக இருக்கும், அதுக்காக இது போட்டிருக்கோம். இப்போ இந்த அரைச்சதை நம்ம இதில் சேர்த்துக்கிடுவோம். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கிறோம்ப்பா. அரை ஸ்பூன் எடுத்துருக்கேன். பத்தாருனா நம்ம அடுத்து போட்டுக்குவோம். எல்லாத்தையும் போட்டு நல்லா பிணைஞ்சிக்குவோம். இது எல்லாத்தையுமே நல்லா பிணைஞ்சாச்சு. இப்போ உப்பு இருக்கான்னு நம்ம செக் பண்ணி பார்த்துக்குவோம். உப்பு கரெக்டாக இருக்குப்பா. இப்போ நம்ம சுடையெல்லாம் பார்த்துக்குவோம். இப்போ அடுப்பு பற்ற வச்சாச்சுப்பா. சட்டியை காய வச்சுக்குவோம். இதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்குவோம். இப்போ இந்த வடைக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிருக்கேன்ப்பா. சட்டி காயட்டும்.
இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வேகட்டுப்பா, நம்ம வேகவும் பார்த்துக்குவோம். இப்போ வாழைப்பூ வடை ரெடி ஆயிடுச்சுப்பா, எடுத்துக்கிட்டோம். அடுத்து நம்ம எல்லாத்தையுமே நம்ம போட்டுட்டு பார்த்துக்கலாம். இப்போ நம்ம வீட்டில் வாழைப்பூ வடை ரெடி ஆயிடுச்சுப்பா. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கப்பா. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.